சவுண்ட் கொஞ்சம் வச்சுக்கோங்க. பாக்ஸ் கொஞ்சம் திருப்பி வைங்க. இந்த பக்கம் இருக்குன்னா கேட்காதா?
எங்கள் ஊர் குலதெய்வம் எங்கள் ஊர் முனீஸ்வரன் சாமி. அவங்க இன்று விளக்கு பூஜை நடைபெறுகிறது. அனைத்து ஊர் மக்களும் கலந்து கொண்டு இங்கே விளக்கு பூஜை நடத்துகிறாங்க.
இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கரண்ட் இதெல்லாம் இருக்கு. பல வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கரண்ட் தான் கிடையாது. வீட்டுல வந்து விளக்கேற்றி வைப்பாங்க, மிச்சத்துலயும் வாசல்லையும். இந்த தீபத்தினாலதான் நம்மளுக்கு ஒளியே இருக்கும். இந்த தீபத்துல வீட்டுல தீபம் ஏத்தினாலே நம்மளுக்கு சகல இது நன்மைகள் கிடைக்குமா. அஷ்டலட்சுமிகளும் மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வருவாங்க விளக்கேற்றினாலே. அதனாலதான் காலையிலயும் சாயந்தரமும் விளக்கேற்றணும். காலமுறையும் சாயந்தரமும் டெய்லியும் வீட்டுல விளக்கேற்றணும். வருடங்களுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறையாவது நம்ம கிராமத்துல இருக்க கோவிலெல்லாம் போயிட்டு திருவிளக்கு பூஜையை கலந்துக்கணும். இந்த திருவிளக்கு பூஜையை கலந்துக்கிறதுனாலே துர் தேவதைகள் நம்ம கிட்ட இருக்க கெட்ட சக்திகள் சொல்லுவாங்கல்ல, அந்த சக்திகளை நம்ம கிட்ட அண்டையதான் துர் தேவதைகள் இதெல்லாம் நம்ம ஊரை விட்டு போயிடுவோம். துர் தேவதை கெட்ட சக்திகள்லாம் இந்த விளக்கு ஏத்துறதுனால அவ்வளவு விசேஷம். சகல செல்வங்களும் மகாலட்சுமி அனுகிரகமும் குபேர கடாட்சமும் அஷ்டலட்சுமிகளும் இந்த விளக்குல குடியேற போறாங்க. இப்ப நம்மளுக்கு இந்த விளக்கு பூஜை நம்ம கலந்துக்கிறதுனா ஒரு பெரிய பாக்கியம் புண்ணியம் செஞ்சிருக்கணும். நம்ம நினைச்சு பார்த்திருப்போம் நீ விளக்கு பூஜை செய்யணும்னு சொல்லிட்டு. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, சுவாமியோட அனுமதி இல்லாமல் நம்ம இந்த இடத்துல வந்து உட்கார்ந்து விளக்கு பூஜை பண்ண முடியாது. சுவாமி வந்து நம்மளுக்கு இன்னைக்கு பெரிய ஒரு சந்தோஷம் தரப்போறாரு இன்னைக்கு விளக்கு பூஜையினால. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, சுவாமியோட அனுமதி இல்லாமல் நம்ம இந்த இடத்துல உட்கார முடியாது. சுவாமி இன்னைக்கு கேட்டுட்டு இருக்காரு, இன்னைக்கு விளக்கு பூஜை பண்ணணும் நீங்க எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளவு விசேஷமான தினத்திலே நீங்க யாருமே பேசாம நீங்க எல்லாருமே தமிழ் நாளையும் சொல்ல போறீங்க. 108 அஷ்டோத்திர நாளையும் சமஸ்கிருத நாளையும் நீங்க எல்லாருமே சொல்ல போறீங்க இப்போ. அதனால தயவு செய்து அமைதியாக ஒரு 1.25 மணி நேரம், ஒன்றரை மணி நேரத்துக்கிட்ட பூஜை எல்லாம் இருக்கும். இந்த ஒன்றரை மணி நேரம் வளர் விளக்கே போற்றி. எல்லாரும் விளக்கு ஏத்திக்கிங்க. இந்த வார்த்தையை சொல்லி ஏத்திக்கணும். சொல்லுங்க. ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி. ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றி. எல்லாரும் தீபத்தை ஏத்திக்கிங்க. நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு தீபத்தெல்லாம் ஏத்திக்கிங்க. எல்லாரும் சுவாமியை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு ஓம் ஒளி வளர் விளக்கே போற்றின்னு சொல்லிட்டு இந்த தீபத்தெல்லாம் ஏத்திக்கலாம். எல்லாரும் பூவை ரெண்டு ரெண்டு சும்மா ரெண்டு கையில எடுத்துக்கலாம்.
उसके बाद
வீரிய விஜய தீர்க தைரிய அபத ஆயுள் ஆரோக்கியானாம் சகல ஐஸ்வர்யானாம் அபிவிருத்தம் இஷ்டகாம்யார்த்த சித்தியர்த்தம் மனோவாஞ்சித பல சித்தியர்த்தம் சகல தோஷ நிவர்த்தர்த்தம் வியாபார சித்திரஸ்து ஆரோக்கிய கடாட்ச சித்திரஸ்து சித்திரஸ்து ஆரோக்கியமஸ்து. லக்ஷ்மி குபேர கடாட்ச சித்திரஸ்து. தாராபலம் ததேவ சந்திர பலம் ததேவ வித்யா பலம் ததேவ கௌரி பலம் ததேவ இஷ்ட தேவதா பலம் ததேவ கிராம தேவதா பலம் ததேவ. குல தேவதா பலம் ததேவ. சித்தி புத்தி மங்கள மகாகணபதி பரிபூரண அனுகூல பிரசாத சித்தியர்த்தம் பார்வதி பரமேஸ்வர சுவாமி பரிபூரண அனுகூல பிரசாத சித்தியர்த்தம் அலமேலு பத்மாவதி சமேத பிரசன்ன சீனிவாச சுவாமி பரிபூரண அனுகூல பிரசாத சித்தியர்த்தம் லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி பரிபூரண அனுகூல பிரசாத சித்தியர்த்தம் பக்த ஆஞ்சநேய சுவாமி பரிபூரண அனுகூல பிரசாத சித்தியர்த்தம் திரௌபதி அம்பிகா பரிபூரண அனுகூல பிரசாத சித்தியர்த்தம் வள்ளி தெய்வ யானை சமேத சரவண பவ சிவசுப்பிரமணிய சுவாமி பரிபூரண. ஆதித்ய கிரகச நவக்கிரகச சூரிய சந்திர அங்கார புத குரு சுக்கிர சனீஸ்வர ராகு குலதேவதா. இது குலதெய்வ முனீஸ்வரன். முனீஸ்வரனை பிரார்த்தனை பண்ணீங்க. குலதேவதா அகிலாண்ட கோடி நமஹ. அக்ஷதான் சமர்ப்பயாமி. பாத்தியம் சமர்ப்பயாமி. அர்க்யம். ஒரு சொட்டு தண்ணி எடுத்து பிள்ளையார் மேல விடுங்க. அர்க்யம் சமர்ப்பயாமி. மகாகணபதி சுவாமி ஆசமணியம் சமர்ப்பயாமி. ஸ்நானம் சமர்ப்பயாமி. ரத்ன சிம்மாசனம் சமர்ப்பயாமி. வஸ்திர யக்ஞோபவீதாரணம் சமர்ப்பயாமி. ஹரித்ர கந்தம் சமர்ப்பயாமி. கந்தாம் தரயாமி. கந்தஸ்வ மகா ஓம் பூர்புவஸ்வஹ புங்கீபல சமாதித்தம் நாகவல்லீதலர்த்தகம் கற்பூர சூர்ண சம்புக்தம் தாம்பூலம் கற்பூர ஆரத்தி.
ஏய் இப்ப அடிக்கக்கூடாது.
உட்காரு உட்காரு, யாரும் ஏந்துக்காத, அப்படியே உட்காரு.
அடி பூஜை பண்ணா சாமி படம்னு ஒரு இதுக்கு அடிக்கணும்.
தீபாராதனை பண்ணிட்டு கற்பூரம் ஆரத்தி காமிச்சிட்டீங்களா? எல்லாரும் கற்பூர ஆரத்தி கல்ல ஊத்திங்க. நீர் உலாவுங்க. 3 முறை நீர் உலாவிக்கிங்க. இயற்கையான சக்தியை தந்து ஞான மூர்த்தியாய் பணிந்து வைத்த சக்தியாம் நாம கீர்த்தனம் பறந்து நாடெல்லாம் செழிக்கவும் வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும் ஞான தீபமேற்றி என்றும் நாமகீதம் பாடுவோம். தர்மசக்தி வாழ்வென்று சந்ததமும் கொண்டாடுவோம். ஓம் சர்வே பவந்து சுகினே சர்வே சகந்து நிர்பாயை எல்லோரும் நோய் நொடியின்றி வாழ்க. எல்லோரும் மங்களம் உண்டாகுக. ஒருவரும் துன்புறாதிருக்க வேண்டும். பொய்யின்றி என்னை மெய்மைக்கு வழி நடத்துவாயே. அஞ்ஞான இருளிருந்து ஞான ஜோதி வழி நடத்துவாயே. ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த திருவிளக்கு பூஜை இருள் நீக்கி என்று பெயர். இப்போ இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டு, இந்த யூபிஎஸ் எல்லாமே இருக்கு. அப்போலாம் பார்த்தீங்கன்னா வீட்டில் மித்தத்துலேயும் வாசல்லையும் பூஜை ரூம்லையும் எல்லா இடத்துலையும் விளக்கு தீப ஜோதி தான் எரியுமே. இந்த தீப ஜோதி தான் இப்போ நீங்கள் எல்லா பெரிய பெரிய கோவில்லாம் பார்த்தனாலே மூலஸ்தானத்தில் விளக்கு தான் ஏற்றி வச்சிருப்பாங்க. பெரிய கோடி கோடி கணக்குலையும் மகா கோடி கணக்குலையும் கட்டின கோவில் திருப்பதியிலையும் பார்த்தீங்கன்னா.